பத்தாம் வகுப்பு படிப்போம் பயன்படுத்துவோம். ஆங்கில சொற்களுக்கு நிகரான தமிழ் சொற்கள் எல்லா இயல்களில் இருக்கிறதையும் தொகுத்து இந்த காணொளியில் வழங்கப்பட்டிருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயல் ஒன்று, வவல் உயிரெழுத்து. ஒன்று வவல் உயிரெழுத்து. ரெண்டு கான்சொனன்ட் மெய்யெழுத்து. கான்சொனன்ட் மெய்யெழுத்து. மூன்று ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. நான்கு மோனோலிங்குவல் ஒரு மொழி. மோனோலிங்குவல் ஒரு மொழி. ஐந்து கன்சர்வேஷன் உரையாடல், மன்னிக்கவும் கான்வர்சேஷன் உரையாடல். ஐந்து கான்வர்சேஷன் உரையாடல். ஆறு டிஸ்கஷன் கலந்துரையாடல். ஆறு கலந் டிஸ்கஷன் கலந்துரையாடல். இயல் இரண்டு. ஒன்று ஸ்ட்ரோம் புயல். ஸ்ட்ரோம் புயல். இரண்டு டொர்னடோ சூறாவளி. டொர்னடோ சூறாவளி. மூன்று டெம்பஸ்ட் வன்புயல். டெம்பஸ்ட் வன்புயல். நான்கு லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. ஆறு சீ பிரீஸ் கடற்காற்று. சீ பிரீஸ் கடற்காற்று. ஆறு வேர்ல் விண்ட் சுழல் காற்று. வேர்ல் விண்ட் சுழல் காற்று. இயல் மூன்று. ஒன்று ஹாஸ்பிட்டாலிட்டி விருந்தோம்பல். ஒன்று ஹாஸ்பிட்டாலிட்டி விருந்தோம்பல். இரண்டு வெல்த் செல்வம். வெல்த் செல்வம். மூன்று பேபி ஷவர் வளைகாப்பு. மூன்று பேபி ஷவர் வளைகாப்பு. நான்கு ஹவுஸ் வார்மிங் புதுமனை புகுவிழா. நான்கு ஹவுஸ் வார்மிங் புதுமனை புகுவிழா. ஐந்து ஃபீஸ்ட் விருந்து. ஐந்து ஃபீஸ்ட் விருந்து. இயல் நான்கு. ஒன்று டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. இரண்டு கல்ச்சர் பண்பாடு. இரண்டு கல்ச்சர் பண்பாடு. மூன்று ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம். மூன்று ஹியூமன் ரிசோர்ஸ் மனித வளம். நான்கு டிரான்ஸ்ஃபர் மாறுதல். டிரான்ஸ்ஃபர் மாறுதல். ஐந்து மல்டிமீடியா பல்துறை ஊடகம்.
மல்டிமீடியா பல்துறை ஊடகம். இயல் ஐந்து. ஒன்று பிளே ரைட் நாடக ஆசிரியர். ஒன்று பிளே ரைட் நாடக ஆசிரியர். இரண்டு ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி. இரண்டு ஸ்டோரி டெல்லர் கதை சொல்லி. மூன்று ஸ்கிரீன் பிளே திரைக்கதை. மூன்று ஸ்கிரீன் பிளே திரைக்கதை. மூன்று ஸ்கிரீன் பிளே திரைக்கதை. நான்கு அஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல். நான்கு அஸ்தட்டிக்ஸ் அழகியல் முருகியல். இயல் ஆறு. ஒன்று அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். இரண்டு டிஸ்கோர்ஸ் சொற்பொழிவு. டிஸ்கோர்ஸ் சொற்பொழிவு. மூன்று மொனார்கி முடியாட்சி. மூன்று மொனார்கி முடியாட்சி. நான்கு பார்டர் எல்லை. நான்கு பார்டர் எல்லை. ஐந்து ரெபிலியன் கிளர்ச்சி. ரெபிலியன் கிளர்ச்சி. இயல் ஏழு. ஒன்று ஹாப்பினஸ் மகிழ்ச்சி. ஹாப்பினஸ் மகிழ்ச்சி. இரண்டு செப்டர் செங்கோல். செப்டர் செங்கோல். மூன்று சேரிட்டி ஈகை. மூன்று சேரிட்டி ஈகை. நான்கு கிராஜுவிட்டி பணிக்கொடை. கிராஜுவிட்டி பணிக்கொடை. ஐந்து ட்ரூத் வாய்மை. ட்ரூத் வாய்மை.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.